செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்துள்ளார்கள். வேத வித்தகா என்று தொடங்குகின்ற ஒரு மந்திர ஸ்தோத்திர பாடலாகவே கருதுகிறார்கள். சந்தம் சிறிது மாறுபட்ட கடினமான சந்தம். தான தத்தனா தான தன தன தான தத்தனா தானா தன தன தான தத்தனா தானா தானா தன அந்த தான. வேத வித்தகா சாமி நமோ நம. வேத வித்தகா சாமி நமோ நம. வேல் மிகுத்த குமார் வேல் மிகு மிகுத்த மாசூரா நமோ நம. வேத வித்தக சாமி நமோ நம. வேல் மிகுத்த மாசூரா நமோ நம. பீம சக்கரயுகாலா நமோ நம. விந்துநாத. வேத வித்தகா சாமி நமோ நம. வேல் மிகுத்த மசூரா நமோ நம. வீ வீமசக்கர யுகாலா நமோ நம. விந்துநாத.
வீரபத்ம சீர்பாதா நமோ நம. நீலமிக்க கூதாலா நமோ நம. மேகமொத்த மாயூரா நமோ நம. விண்டிடாத. வீரபத்ம சீர்பாதா நமோ நம. நீலமிக்க கூதாலா நமோ நம. மேகமொத்த மயூரா நமோ நம. விண்டிடாத. போதமொத்த பேர் போதா நமோ நம. பூதமற்றுமயானாய் நமோ நம. பூரணத்துளே வாழ்வாய் நமோ நம. துங்கமேவும். போதமொத்த பேர் போதா நமோ நம. பூதமற்றுமேயானாய் நமோ நம. பூரணத்துளே வாழ்வாய் நமோ நம. துங்கமேவும். பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோ நம. ஆறிரட்டு நீள் தோளா நமோ நம. பூஷணத்து மாமார்பா நமோ நம. புண்டரீக. பூதரத்தெல்லாம் பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோ நம. ஆறிரட்டு நீள் தோளா நமோ நம. பூஷணத்து மாமாயா பூஷணத்து மாமார்பா நமோ நம. புண்டரீக. மீதிருக்கு மீதிருக்கு நமாதோடு சேயிதழ் மீதிருக்குமோர் மா மாபுலோ வீரமிக்க பேர்மாதர் நீடினம் நின்று நாளும் மீதிருக்கு நமாதோடு சேயிதழ் மீதிருக்குமோர் ஆர்மா மாபுலே மசை வீரமிக்க ஏழ்பேர் மாதர் நீடினம் நின்று நாளும் வேத வித்த கிவி வீமாவிராகினி வீருமிக்க மவீனா கரே மக மேரு உற்ற வாழ்சீரே சிவாதர் ரெங்கையாகி. ஆதிசக்தி சாமாதேவி பார்வதி நீலி துத்தியார் நீநாகபூஷணி ஆதிநித்தியே கோடீர மாதவி என்று தாழும் ஆர்பை பெற்று சி சிராளா நமோ நம சூரை அட்டு நீள் பேரா நமோ நம ஆரணத்திரர் வாழ்வே நமோ நம தம்பிரானே. ஆர்பை பெற்ற சீராளா நமோ நம சூரை அட்டு நீள் பேரா நமோ நம ஆரணத்தினர் வாழ்வே நமோ நம தம்பிரானே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். வேத வித்தகா சுவாமி நமோ நம. வேதங்கள் உணர்ந்த பேரறிவாளனே சுவாமியே போற்றி போற்றி.
வேல் மிகுத்த மா சூரா நமோ நம. வேலினை சிறப்பாக ஏந்தும் மகாசூரனே போற்றி போற்றி. வீம சக்கர வியூகாலா நமோ நம. அச்சம் தரும் சக்கரவியூக, சக்கரவியூகம் என்பது போரிலே ஒரு வகையான வழி. அந்த போர் புரியும் முறையிலே சக்கர வியூகம் என்று அமைப்பார்கள். அது வெளியிலே வருவது உள்ளே சென்று விட்டால் வெளியிலேயும் வர தெரிய வேண்டும். இருக்கும் எதிரிகளை எல்லாம் அது தொலைக்கக்கூடிய சக்தி படைத்தது சக்கர வியூகம். போரிலே எடுப்பவனே போற்றி போற்றி. விந்துநாத ஆவுடையாகவும் லிங்கமாகவும் சிவசக்தி உருவமாக விளங்குபவனே. இந்த விந்துநாதம் என்பது சிவன் லிங்க சுரூபத்தில் இருக்கும் பொழுது கீழிருப்பது ஆவுடையாகவும் மேலே இருப்பது லிங்கமாகவும் இவை இரண்டும் சேர்ந்து சிவசக்தி உருவமாக விளங்குவதுதான் விந்துநாதம். வீரபத்ம சீர் பாதா நமோ நம. வீரனே, தாமரை போன்ற அழகிய திருவடிகளை உடையவனே போற்றி போற்றி. நீல மிக்க கூதாளா நமோ நம. நீல நிறத்தில் மிகுந்த கூதள பூ மாலைகள் அணிந்தவனே போற்றி போற்றி. மேகம் ஒத்த மாயூரா நமோ நம. மேக நிறம் கொண்டு உள்ள மயில் வாகனனே போற்றி போற்றி. விண்டிடாத பேதம் போதம் ஒத்த பேர் போகா நமோ நம. சொல்வதற்கு அரியதான நிலையை அடைந்தவர்களின் ஞான பொருளே போற்றி போற்றி. பூதமற்றுமே ஆனாய் நமோ நம. பஞ்சபூதங்களையும் பிறவாயும் ஆனவனே போற்றி போற்றி. முருகன் பிறக்கும் பொழுது பஞ்சபூதங்கள் சேர்க்கையாக இருக்க வேண்டும் என்ற கருத்திலே அக்னி, வாயு மற்றும் நீர், காற்று, நிலம் இந்த பஞ்சபூதங்களையும் ஆட்கொண்டுதான் முருகர் அவதரி முருகர் உருவாக்கப்பட்டார். ஏனென்றால் அவர் முன்னமேயே செம்மான் முருகன் பிறவான் இரவான். ஆகையால் அவரை அந்த அக்னி பிழம்பு கொண்டு வாயுவும் அக்னி சூரியனும் எடுத்துக்கொண்டு கங்கையிலே விட அது வற்றி போய் அவர்கள் சரவண பொய்கை உள்ள சேற்று தாமரையில் வர, ஆக காற்று வெளி, காற்று, நீர், நிலம், ஆகாயம் எல்லாம் சேர்ந்து ஒரு திருமுருகன் தோன்றினான் அங்கு உலகம் உய்ய என்பார்கள். பூதம் மட்டுமே ஆனாய் போற்றி போற்றி. பூரணத்துளே வாழ்வாய் நமோ நம. பரிபூரண பொருளாய் பொருளாக வாழ்பவனே போற்றி போற்றி. துங்கமேவும் பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோ நம. பரிசுத்தமான மலைகளில் எல்லாம் வாழ்பவனே போற்றி போற்றி. இந்த மலைகளில் மலைகளிலே தூசிகள் அவ்வளவாக பறக்காது. ஆகையால் அங்கு பரிசுத்தமாக இருக்கும். காற்றிலே மாசு இருக்காது. ஆகையால் தான் மக்களும் மலை தலங்களுக்கு கோடை காலத்திலே விரும்பி செல்லுகிறார்கள். ஆறு ஆறிரட்டி நீள் தோளா நமோ நமோ. ஆறு இரண்டு என்பது பன்னிரண்டு நீண்ட புஜங்களை உடையவனே போற்றி போற்றி. பூஷணத்து மா மார்பா நமோ நம. ஆபரணங்களை அணிந்த, பூஷணம் என்றால் ஆபரணம், அழகிய மார்பனே போற்றி போற்றி. புண்டரீக மீதிருக்கு நமோ நம மாதோடு. புண்டரீக மீதிருக்கும் ஆ மாதோடு. வெள்ளை தாமரையின் மீது வீற்றிருக்கும் சரஸ்வதியோடு.
சேயிதழ் மீதிருக்கும் ஏறார் மா, செந்தாமரை மீது அமர்ந்துள்ள அழகு நிறைந்த லட்சுமியும் புலோமசை இந்திராணியும், புலோமசை என்பது இந்திராணியை குறிக்கின்றது. வீரமிக்க ஏழு பேர் மாதர், வீரம் மிகுந்த சப்த மாதாக்களும், இந்த ஏழு சப்த கன்னிகள் என்று சொல்வார்கள். நீடினம் நின்று நாளும் மற்றுள்ள எல்லா தெய்வங்களும் தெய்வ மகளிரும் எதிரே நின்று நாள்தோறும். சப்த மாதாக்களை சொல்லும் பொழுது அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, காளி என்று சப்த மாதாக்களை கூறுவார்கள். இதை மயில் விருத்தத்திலே அழகாக கூறியிருப்பார் அருணகிரிநாதர். அதையும் நாம் வருகின்ற காலகட்டத்தில் பார்ப்போம். இந்த சப்த மாதாக்கள் எப்பொழுதும் முருகரை நினைத்து வணங்கி வருவார்கள். மற்றும் உள்ள எல்லா தெய்வ மகளிரும் எதிரே நின்று நாள்தோறும் வேத வித்தக கி பீமா, வேத ஞானியே பயங்கரியே என்று வீராகினி மற்றும் பற்று அற்றவனே. வீராகினி என்றால் பற்று விட்டவன், அற்றவன், பற்றே இல்லாதவன். வீறு மிக்க மா வீணை சரோ கரோ, சிறப்பு மிக்க அழகிய விபஞ்சி என்ற வீணையை கையில் ஏந்தியவனே. ஒவ்வொரு கடவுளுக்கும் வைத்துள்ள வீணைக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. நாரதருக்கு ஒரு பெயர், வாணிக்கு ஒரு பெயர். முருகர் கையில் வைத்துள்ள வீணைக்கு வியஞ்சி, விபஞ்சி என்ற பெயர். மகாமேரு வாழ்வேல் சீரே, மகாமேரு மலையில் தங்கி வாழும் சிறப்பை உடையவனே. சிவதரா சிவனுடைய உடலில் பங்கு கொண்டவளே. அங்கஹார நீ உடம்பெல்லாம் பரிமள கந்தங்களை பூசியவளே. ஆதிசக்தி சாமாதேவி பார்வதி ஆதிசக்தியே சாமவேதம் போற்றும் தேவியே பார்வதியே. நீலி நீல நிறத்தவளே. துக்கியார் நீள் துத்தியார் நீள் நாகபூஷணி புள்ளிகள் நிறைந்த நீண்ட நாகங்களை ஆபரணமாக அணிந்தவளே. ஆயி நித்தியே கோம கோமா மகா மாதவி ஓம் கோடீர மாதவி. ஆயி நித்தியே கோடீர மாதவி அன்னையே என்றும் இருப்பவளே. சடையுள்ள துர்கா தேவி என்றும் நாள் தாழும் என்றெல்லாம் துதி செய்து வணங்குகின்ற ஆர்யை பெற்ற சீராளா நமோ நம. மகாதேவி பெற்ற சீராளனே போற்றி போற்றி. சூரை அட்டு நீள் போகா நமோ நம. பேரா பேரா நமோ நம. சூரனை வதைத்து பேரும் புகழும் பெற்றவனே போற்றி போற்றி. சூரை அட்டு நீள் பேரா நமோ நம. ஆரணார்த்தினார் வாழ்வே நமோ நம. வேதம் ஓதுபவர்களின் செல்வமே போற்றி போற்றி. தம்பிரானே அனைவருக்கும் பெருமாளாக விளங்குபவனே முருகா என்று இந்த பாடலிலே கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். வேத வித்தகா சாமி நமோ நம. வேல் மிகுத்த மசூரா நமோ நம. வீர சக்கரயுகாலா நமோ நம. விந்துநாத வீரபத்ம சீர்பாதா நமோ நம. நீலமிக்க குதாளா நமோ நம. மேகமொத்த மயூரா நமோ நம. விண்டிடாத போதமொத்த பேர் போதா நமோ நம. பூதம் அற்றுமேயானாய் நமோ நம. பூரணத்துளே வாழ்வாய் நமோ நம துங்கமேவும். பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோ நம. ஆறிரட்டு நீள் தோளா நமோ நம. பூஷணத்து மாமார்பா நமோ நம புண்டரீக. மீதிருக்கு நாமாதோடு சேயிதழ் மீதிருக்குமொரார் மார்பு லோமசை வீரமிக்க ஏழ்பேர் மாதர் நீடினம் நின்று நாளும். வேத வித்த கிமீமா விராகினி வீருமிக்க மவீனா கம கரே மக மேரு உற்று வாழ்சீரே சிவாதரே எங்கனா எங்கராகி. ஆதிசக்தி சாமாதேவி பார்வதி ஆதிசக்தி சமாதேவி பார்வதி நீலி துத்தியார் நீநாகபூஷணி ஆயினித்தியே கோடீரமாதவி என்று தாழும். ஆர்யை பெற்ற சீராளா நமோ நம. சூரை அட்டு நீள் பேரா நமோ நம. ஆரணத்தினர் வாழ்வே நமோ நம தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.